கதை போல் சொல்கிறது. உணவு, தூக்கம், பயம், ஆசை, இந்த நான்கு விஷயங்களில்தான் மனிதன் சிக்கிவிடுகிறான். ஆனால் இராமாயணத்தில் நால்வர் இருந்தார்கள், இந்த நான்கையும் ஜெயித்தவர்கள். அந்த நால்வர் யார் தெரியுமா? முதல் பேர் பரதன், உணவை வென்றவர். மன்னராக இருந்தும் பரதன் அரண்மனை வாழ்க்கையை விட்டுவிட்டார். சாப்பாட்டும் இனிப்பும் ஆடம்பரமும் எதுவும் வேண்டாம் என்றார். ராமர் வனவாசம் சென்றபோது பரதன் கூட தனக்காக வாழவில்லை. தவசியைப் போல காசாய வஸ்திரம் அணிந்து பழம் மாத்திரம் சாப்பிட்டு, அதுவும் குறைவாகவே. அவருக்காக உணவு இல்லை, ராமர் நினைவே உணவாயிருந்தது. பரதன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், உணவு என்பது உடலுக்கே அல்ல, மனத்தின் பசியும் ராமபக்தியில் தணியும். இரண்டாம் பேர் லட்சுமணன், தூக்கத்தை வென்றவர். யோசிக்கவும் கடினம், பதினான்கு ஆண்டுகள் ஒரே இரவிலும் தூங்கவில்லை. ஏன்? இராமர் மற்றும் சீதாவின் பாதுகாப்பு, அதுவே அவருக்கு பெரியது. இரவு முழுக்க விழித்து கண்களில் தூக்கம் வந்தாலும் வேலையில் தளராமல் இருந்தார். அது தவமில்லை, அது அன்பு. லக்ஷ்மணன் நமக்கு சொல்லுகிறார், அன்பும் கடமையும் உள்ளபோது தூக்கமும் அடங்கிவிடும். மூன்றாம் பேர் ஹனுமான், ஆசையை வென்றவர். சக்தியில் முதன்மை, ஆனால் ஆணவமில்லை. ஸ்திரீ ஆசை, பொருள் ஆசை எதுவும் இல்லை. ஒரே ஆசை, ராம சேவை, ராமபக்தி. உலகம் காட்டும் காமம், கோபம், லோபம், அவற்றையெல்லாம் ஹனுமான் ஜெயித்தார். உண்மையை சொன்னால், மனதை வென்றவன்தான் உண்மையில் ஜெயிக்கிறான். நான்காம் பேர் விபீஷணன், பயத்தை வென்றவர். லங்கையின் நடுவே இருந்தும் தர்மத்தை விட்டுவிடவில்லை. ராவணன் போன்ற சகோதரன், சக்தி மிக்க அரசும் இருந்தாலும், தர்மமும் அதர்மமும் முன்பாக வந்தபோது விபீஷணன் பயத்தை விட்டு தர்மத்தை தேர்ந்தெடுத்தார். அவர் தெரிந்திருந்தார், பயந்தவன் வாழ்ந்தே இறந்தவன் போல, சத்தியத்திற்காக நின்றவன் எவராலும் வீழ்த்தப்படமாட்டான். நால்வர் நாலு ஜெயிப்பவர். உணவு, தூக்கம், பயம், ஆசை, இதையெல்லாம் ஜெயித்தால்தான் உண்மையான ராமபக்தர் எனலாம். அவர்கள் முடிந்தது போல நாமும் முடிக்கலாம். இராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.